சார் நான் வந்து எனக்கு வர ஆப்ஷன்ஸ் நான் இப்போ நாளைக்கு வந்து நான் இது பொதுவாக இப்போ இந்த ஒடிசே ப்ரொமோஷன்ஸில் இது இருக்கேன் சப்போஸ் மணிரத்தன் சார் வந்து எனக்கு வந்து நக்குல் உன வச்சு படம் எடுக்கணும் நான் நோவாக சொல்ல போகிறேன் ஐ உட் லவ் டு டூ எனக்கு வர ஆப்ஷன்ஸ் அதுலேருந்து நான் சூஸ் இருக்கேன் அண்ட் இந்த ஆப்ஷன் எனக்கு நல்லா தெரிஞ்சு தெரிஞ்சது ஒரு பொட்டென்ஷியல் இருக்குது அது வச்சு தான் இது பண்ணேன் பட் கோர்ஸ் எனக்குள்ளே நிறைய இருக்குது திறமை இருக்குது ஸ்கில் இருக்குது எல்லாமே இருக்குது ஜஸ்ட் த ரைட் வெஹிக்கிள் சோ யா தான் ஹெல்ப் பண்ணணும் இதெல்லாம் மாசினா மணியோ இதே மாதிரி இருக்கு நம்ம தான படம் உட்கார வைக்க வேண்டியது ம் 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 இது மாசினா மணியா மாசினா மணி இதே மாதிரி சார் எல்லா படமும் சார் ஒரே மாதிரி படம் பண்ணீங்கனா நீங்க சொல்வீங்க என்னடா ஒரே மாதிரி படம் பண்றீங்க ஒரே மாதிரி நீங்க நடிக்கிறீங்க சோ ஏதாச்சும் ட்ரை பண்ணணும் சார் டிஃபரண்டா பண்ணிட்டே இருக்கணும் அதுதான் என்னோட ஆசை அண்ட் நம்ம கண்டிப்பா பெர்ஃபெக்ஷனா தான் ட்ரை பண்ணுவோம் பட் வாட் எவர் கம்ஸ் அவுட் இஸ் இன் தி எண்ட் அவர் கையில் இருக்குது ஸோ லைக் ஐ திங்க் ஆடியோ லான்ஸில் கூட அதுதான் சொன்னேன் நான் இப்போ நம்ம ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு ஒரு பொட்டென்ஷியல் பார்த்து ஒரு இது நல்லா வரணும் ஒரு டீம் எஃபர்ட் தானே சார் கடைசியில் இட்ஸ் அ டீம் எஃபர்ட் ஸோ நான் ஆம் கிவிங் மை பெஸ்ட் ஒட் கேன் வாட் ஐ கேன் டூ நான் பண்ணிட்டு சார் நன்றி என்ன சரி என்ன சொல்ல வரீங்கனா இதுல இருக்குற charactersலாம் இருக்கு சோ நையாண்டியா ஸ்பூஃப் பண்ணி பண்ணிருக்கேன்னு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா ரொம்ப நன்றி இந்த படம் வந்து இப்ப கம்ப்ளீட்டா முடிஞ்சு வருதுன்னா உங்களோட சப்போர்ட் இருக்குல்ல நீங்க தெரிஞ்சோ தெரியாம சின்ன சின்ன பண்ணது வெச்சுதே முடிச்சோம் லைக் அங்கங்க பாஸ் ஆகும் போதுலாம் ஏதாவது நியூஸ் போடுறது இதெல்லாம் வருது ஒரு ஆக்டிவா இருக்கிறது ரீசென்டா படம் நின்று இருந்தது குங்குமம் இருந்து கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து போட்டாங்க சோ அந்த மாதிரி சில சில விஷயங்கள் பண்ண தான் இந்த படத்தை ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் ஆச்சு ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ரொம்ப ரொம்ப நன்றி பிரசன்ட் மீடியா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இப்போ சார் வந்து என்ன கொஷின் கேக்குறாருன்னா இது வந்து இது ஆக்சுவலா ஒரு ஸ்பூஃப் மூவி தான் பார்த்தீங்களா ஒரு ஸ்பூஃப் ஆக்சுவலாக நடக்கிறது நடக்க போறதுன்னு சொல்லியிருக்கேன் இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே மீன் பண்ணல இப்போ இந்த காலகட்டமே கலியுகம் முத்துனதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரீம் பீக் தான் நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம இன்னைக்கு நடக்கிற விஷயமே ஃபர்ஸ்ட் இதை மென்ஷன் பண்ணல ஃபஸ்ட்டு பிக்ஷனல் மூவின்னு சொல்லிட்டோம்

திடீர்னு ரோலர் கோஸ்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அது வந்து நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ அதுக்காக ரோலர் கொஸ்டர் நான் சொல்ல வரல இப்போ நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் உங்களுக்கு பிடிக்கலாம் சில பேருக்கு வந்து தலை சுத்தும் ரோலர் கோஸ்ட் என்னடா ரோலர் கோஸ்ட் இதுன்னு இருக்கலாம் சில பேருக்கு பிடிக்கலாம் எல்லாத்துக்குமே பிடிக்கும் எல்லாத்துக்குமான படமா இல்ல சரி இது நான் எல்லாத்துக்குமான நூறு நூறு பேத்து நூறு பேருமே பாப்பாங்க அப்படின்னு சொல்ல வரல சோ இது வந்து ஒரு சர்டன் ஆடியன்ஸ்க்காக பண்ணது இதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க இல்ல டெஃபினட்டா எல்லாத்துக்குமே ஆடியன்ஸ் இருப்பாங்க இதுக்கான ஆடியன்ஸ்க்காக பண்ண படம் தான் இது ஓகேங்களா சார் காமெடி தான் சார்

ஒரு அங்கே வந்து பண்ணலாம் என்டரெயின்மென்ட் ஆகலாங்கிறதுக்காக தான் வருவாங்க கரெக்ட்டுங்களா சார் நாங்களே டெக்னிஷனியாக சரி சார் பார்த்துட்டு இருப்போம் டெக்னீஷியன் வந்து அந்த ஒரு மீட்டர் பண்ணுவாங்கல்ல அவங்க நல்ல அப்படி ஒரு விஷயம் இருக்குல்ல நான் அப்படி தான் பார்க்குறேன் இல்ல சார் நான் வந்து பார்த்து எழுதி பண்ணி

இப்போ வந்து எந்த படமே வரனாலும் இதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் தான் கொடுப்பாங்க கரெக்டா சார் எந்த படமே இல்லைன்னா ஆயிரம் ஸ்க்ரீன்லையும் போட்ட மாட்டாங்க இதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்கு இந்த ரேஞ்சில் தான் போடுவாங்க பத்து படம் அஞ்சு படம் வந்தாலும் ஒரு படம் வந்தாலும் இதுக்குன்னு ஒரு அந்த கவுண்ட்னு ஒன்னு இருக்கு டூ ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸ் அதிகம் ஸோ ஒன் ஃபிஃப்டிலிருந்து டூ ஹண்ட்ரட் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க எப்பயுமே ஸோ நம்ம யாருமே இல்லைனாலும் இவ்வளோ தான் வரப்போகுது சார் அதனால அதனால எங்களுக்கு ஒன்றும் விஷயம் இல்லைன்னு நான் நான் நினைக்கிறேன் இன்னும் அவங்க பார்க்கல இன்னும் பார்க்கல தெரியல வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பாப்பாங்க அது பாப்பாங்க வந்ததுக்கு அப்புறம் பார்ப்பாங்க ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாப்பாங்க சோ ஆமா ஏன் ஏன் அப்படி கேக்குறீங்க சார் தெரிக்கலாமா ஏன் கேக்குறீனா அக்கா வந்து உங்க புஷ் பண்ணிட்டே இருப்பாங்க உங்க வளர்ச்சி வளத்துறதுக்காக அவங்க எல்லாமே பண்ணி ப்ரமோஷன் பண்ணுவாங்க இல்ல இல்ல சார் நீங்க சாரி நீங்க வந்து அனிக்கா வாஸ்கோடகாமாவோட ஆடியோ 런치ல நீங்க பார்த்த அக்கா வந்து அனிக்கா தான் அவங்க எனக்காக வந்து அந்த மாதிரி பேசி என்கிட்ட எனக்கும் வந்து புதுசா இருந்தது அது ஃபர்ஸ்ட் டைம் என் முன்னாடி அக்கா வந்து அந்த மாதிரி பேசுனாங்க அதுவும் உங்கள் உங்கள் மீடியா ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி பேசுனாங்க எனக்கு ஃபர்ஸ்ட் டைமாக தான் இருந்தது அது ஸோ அது ஒரு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அண்ட் அக்கா கண்டிப்பாக மனசில் இருப்பாங்க அக்காவுக்கு எப்பவுமே வந்து நான் ஒரு அவங்கள யூனோ என் தம்பி இவர் நல்லா பண்ணுறாரு அப்படி ஒரு பேர் வரணும் அப்படி தான் யோசிச்சு தான் படம் பண்ணுறாரு சார் பட் இன் தி என் இட்ஸ் அ டீம் எஃபர்ட் வணக்கம் செய்தியாளர்கள் அனைவருக்கும் ஒரு மாலை வணக்கம் இந்த செய்தியாளர் ஷோ இது வந்ததுக்கு எல்லாத்திற்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் இது நம்ம கம்பெனியில் முதல் படம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒன்று தான் அதிகமாக பேச மாட்டாரு ப்ரொடியூசர் அப்படின்றது ஒரு ஒரு அது ஒரு கோணங்களில் நினைக்கிற கேள்விகளாக வந்துடும் போல இருக்கு நான் இங்கே வந்த விஷயம் வந்து சினிமா துறையில என்ன பேஷனாக நினைச்சிதான் நான் இந்த சினிமா துறையை நான் தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருக்கேன் இன்னும் இந்த படம் மட்டும் இல்லாமல் இன்னும் அதிக படம் கண்டிப்பாக இந்த கம்பெனி வந்து செய்வோன்றதை நான் இந்த இடத்துல நான் தெரிவிக்கிறேன் அதுவும் இல்லாம நல்ல நல்ல கதைகள் வித்தியாசமான கதைகள் புது வளர்ந்து புதுசா வளர்ந்து வரும் டைரக்டர்களுக்கு கண்டிப்பாக இந்த கம்பெனி ஒரு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த கம்பெனியை நம்பி அதாவது நான் புதுசாக லான்ச் ஆகியிருந்தாலும் கூட இந்த கம்பெனியை நம்பி எங்களுக்கு டேட் கொடுத்த நடிகர் நக்குல் அவர்களுக்கும் நான் இந்த சமயத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் அதே சமயத்தில் ஆர்ஜி கே என்கிட்ட கதை வந்து சொல்லும்போதும் எனக்கு கொஞ்சம் வித்தியாசமான விஷயமா இருந்துச்சு வித்தியாசமா தோணுச்சு யங் டைரக்டர் ஒரு வாய்ப்புகள் கொடுத்தா அவருடைய அவருடைய திறமையை கண்டிப்பாக காமிப்பார் அப்படின்னு நினச்சி நான் இந்த வாய்ப்பை கொடுத்தேன் ஸோ காமிச்சிருக்காரு நீங்கள் எல்லாம் படம் பார்த்துட்டிங்க ஸோ நல்லபடியாக உங்களுடைய ரிவ்யூ நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன் தேங்க்ஸ் சார் ஓகேங்களா ஓகே சார் ஆ சொல்லுங்கள் சார் வெரி திங்கெல்லாம் நல்லபடியாக தேங்க் யூ சார் அவங்க சார்போ நான் வந்து தேங்க் யூ சொல்கிறேன் அப்படிங்களா சார் ஆக்சுவலாக அவங்க ஃப்ரம் ட்ரிவான்ட்ரம் அவங்க அண்ட் சில கமிட்மெண்ட்ஸில் இருந்தாங்க அதனால் வர முடியல பட் கண்டிப்பாக இது அவங்க பார்ப்பாங்க ஆனால் அல் திங்ஸ் யூல் வி வெரி ஹாப்பி ரொம்ப தேங்க்ஸ் சார் தேங்க்ஸ் பாஸ் நீங்க ஃபீல் பண்ணுறீங்களா சார் முன்னாடி அதாவது எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டா சொல்லணும்னு சொல்லி சொல்லிட்டு குத்து வெட்டு பண்றவன் நவடி தரம் பண்றவன் அப்படின்ற மாதிரி அது இன்ட்ரோலுக்கு அப்புறமா தான் ஏதாவது ஒரு விளக்கம் வரும்னு எதிர்பார்த்தோம் அது கொஞ்சம் கம்மியா இருந்தது அந்த இன்னோருக்கு இப்போ ரசிகர்கள் பார்த்துட்டு அந்த மாதிரி எடுத்துக்கிட்டுதான் நான் சரி போ ஒரு கதை அந்த கதையை ரெண்டு மணி நேரத்துல கன்வெய்ட் பண்ணிருக்கேன் என்னால எவ்வளவு முடியுமோ ஃபர்ஸ்ட் படம் சார் ஒரு ஃபர்ஸ்ட் படம் பண்ற டேரக்டர் என்னால எவ்வளவு முடியுமோ ட்ரை பண்ணிருக்கேன் தப்பு தான் சொல்லுங்க அடுத்த படத்துல மாத்திப்பேன் ஓகேவா என்னால இப்போ நான் நான் வந்து ரிசல்ட்டு ஆடியன்ஸ் பார்ப்பேன் ஆடியன்ஸ் இப்போ நம்ம எதுவும் வந்தாலும் அக்செப்ட் எனக்கு வந்து இது வந்து சக்ஸஸ் ஆனாலும் ஒரே ரியாக்ஷன் தான் இது இது ஆகலைனாலும் ஒரே ரியாக்ஷன் தான் ஏன்னா இதுக்காக இதுக்காக சொல்ல வரல ஏன்னா நான் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பாக்குறேன் கத்துக்க கத்துக்கிறேன் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன் வேணா கத்துக்கிறேன் சரி பண்ணிட்டு ஓ எது பிடிச்சிருக்கா உங்களுக்கு ஏற்றுவேன் எது பிடிக்கலையோ கம்மி பண்ண முயற்சி பண்ணுறேன் புரிதா ஃபஸ்ட்டு படம் பண்ணியிருக்கேன் இதில் ஆடியன்ஸ் என்ன பிடிக்குதுன்னா நான் ஒரு ஆடியன்ஸ்க்காக படம் பண்ணுன்னு நினைச்சேன் அப்போ தான் நான் ஃபீல்டில் இருக்க முடியும் நான் வந்து ஒரு ஆர்ட் ஆர்ட் அதான் சார் ஆடியன்ஸ் அதான் சார் ஆர்ட் ஃபிலிம் மேக்கிங் இந்த அவார்டு ஃபிலிம் மேக்கிங் என்னன்னே தெரியாது தெரியாது வராது புரியாது எனக்கு சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் என்டர்டைன்மெண்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன் வித்தியாசமான முறையில் ட்ரை பண்ணியிருக்கேன் இவ்வளோதான் பண்ணியிருக்கேன் வேற எதுவுமே பண்ணல அதில் எவ்வளோ ஒர்க் அவுட் ஆகுது எவ்வளவு ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிறது ரிசல்ட் இருக்கும்ல ஆடியன்ஸ் பாப்பாங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரிஜினல் ரிசல்ட்டுங்கிறது வரும் கரெக்ட்டுங்களா அந்த ரிசல்ட்டுக்காக காத்துட்டு இருக்கேன் எது வந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்க தான் போறேன் புரிதுங்களா சார் அதை திருத்திக்க போறேன் மாத்திக்க போறேன் ஏத்துக்கறேன் சார் சார் ரவிக்குமார் சார் படத்துலயோ பேரர் சார் படத்துலயோ கடத்துல டைரக்டர் முகத்தை காட்டுவாங்க ஆமா சார் ஆ நன்றி சார் நன்றி இல்ல சார் அப்படிலாம் பண்ணல சார் அது ஆக்சுவலா இப்போ எல்லாத்துக்கு மேலே பலி போட விரும்பல நான் இது வந்து நான் ஏத்துக்கிறேன் இந்த எந்த தப்பா வந்தாலும் ஏத்துக்கிறேன் இந்த படம் ஒரு இதாவது குழப்பம் ஆதா இதாவதா எல்லாத்துக்கும் அவன் தான் காரணம் கை காமிச்சு விட்டுட்டு எந்திரிச்சு வந்து அவ்வளவுதான் அந்த மீன் தான் நான் வந்து வச்சிருக்கேன் இது இதெல்லாம் ஏன் இப்ப எல்லாம் நடக்குது எல்லாத்துக்குமே காரணம் யார் அவன் தான் காரணம் அவனை புரிச்சு கேட்க வேற யாருமே கேக்க வேணாம் என்னவே பதில் சொல்லிக்கிறேன் நான் தான் அப்படி பண்ணேன் நான் தான் சொன்னேன் எந்த கொஸ்டின் வந்தாலும் அது எனக்கே போகட்டும் இப்போ ஒருத்தவங்க வெளில வரும்போது இது என்ன இப்படியா அப்படியா இல்ல ஒருத்தனோட வியூ அது ஒருத்தங்களோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு சார் எல்லாத்துக்குமே பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும் உங்களுக்கு ஒன்னு இருக்கும் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும் எனக்கு அது பிடிக்காது எனக்கு அது பிடிக்காது அது உங்களுக்கு ஒன்னு பிடிக்கும் கரெக்டுங்களா சோ எல்லாத்துக்குமே மாறும் நான் என்னோட ஆடியன்ஸ்னு ஒருத்தங்களை ட்ரை பண்றேன் எனக்கான ஒரு ஆடியன்ஸ் நான் வச்சுக்க முயற்சி பண்றேன் சார் எனக்கான ஆடியன்ஸ் ஒரு நாலு அது இருப்பாங்க நான் நம்புறேன் அந்த நாலு பேரை வச்சு வச்சு இம்ப்ரோவைஸ் பண்ண நான் ட்ரை பண்றேன் எனக்குன்னு கண்டிப்பா இருப்பாங்கன்னு நான் நம்புறேன் சார் கான்பிடென்டா நம்புறேன் இந்த படம் வந்து எல்லாத்துக்குமே பிடிக்குமான்னு தெரியல பிடிக்கும் எல்லாத்துக்கும் சார் டிஃபரன்ஸ் இருக்கு எல்லா வீடியோ நான் வெயிட் பண்றேன் நன்றி சார் நன்றி